மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் அரசு பள்ளி ஆசிரியர்கள் தற்போது பணியில் உள்ள அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு சிறப்பு டெட் தேர்வு நடத்தப்படும் என்று தமிழ்நாடு கவர்மெண்ட் அரசாணை வெளியிட்டிருந்தாங்க. ஆண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 டெட் தேர்வு வந்து நடத்தப்பட இருக்குது. இந்த சிறப்பு டெட் தேர்வு நடத்துவதற்கு கல்வியாளர்கள் பலரும் வந்து பார்த்திங்கன்னா எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு சிறப்பு டெட் தேர்வு நடத்துவது தொடர்பாக மத்திய அரசு உடனடியாக தலையிட்டு வழிகாட்டுதல் வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஆசிரியர் சங்கங்கள் கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ சுப்ரீம் கோர்ட்டோட ஜட்மெண்ட் பிரகாரம் அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் கண்டிப்பாக டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அப்படி தேர்ச்சி பெறாத பட்சத்தில் பள்ளியிலிருந்து பார்த்தீங்கன்னா வெளியேறலாம், ஆசிரியர் பணியிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா வெளியேறலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா டெட் தேர்ச்சி கட்டாயம், மத்திய அரசு வந்து பார்த்தீங்கன்னா தலையிட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி மகா சங்கம் வந்து கோரிக்கை வச்சுருக்காங்க, ஆசிரியர் மகா சங்கம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பணியில் உள்ள அனைத்து ஆசிரியர்களுக்கும் கட்டாயமாக ஆசிரியர் தகுதி தேர்வில் டெட்டில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்ற தீர்ப்பு சமீபத்திய தீர்ப்பை தொடர்ந்து மத்திய அரசு உடனடியாக தலையிட்டு தெளிவான வழிகாட்டுதல் வழங்கப்பட வேண்டும் என்று அனைத்து இந்திய தேசிய ஆசிரியர் மகா சங்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க உறுப்பினர்கள். தேசிய ஆசிரியர் கல்வி குழுமம் இந்த 23/8/2010 அன்று வெளியிடப்பட்டுள்ள அறிவிப்பில் குழந்தைகளுக்கான இலவச கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி 2009, ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியருக்கு குறைந்தபட்ச தேர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டது. ஆனால் சமீபத்திய உச்சநீதிமன்ற தீர்ப்பு கல்வி மற்றும் தொழில்முறை தகுதிகளுடன் நியமிக்கப்பட்ட அனுபவமுள்ள ஆசிரியர்களை பாதிக்கும் வகையில் உள்ளது. இதனால் நாடு முழுவதும் சுமார் 20 லட்சத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்களுடைய வேலை கேள்விக்குறியாக உள்ளது. ஒவ்வொரு மாநிலமும் குழந்தைகளுக்கான கல்வி உரிமை சட்டத்தை தனித்தனியாக ஏற்றுக்கொண்டதால் அந்த மாநில அரசிதழ் அறிவித்துள்ள தேதியே டெட் தேர்ச்சி கட்டாய தகுதியான கட் ஆஃப் தேதியாக கருதப்பட உள்ளது. இல்லையெனில் ஆயிரக்கணக்கான ஆசிரியர்கள் பணி நீக்கம் அல்லது பதவி உயர்வு தடை போன்ற பிரச்சனைகள் சந்திக்க நேரிடும். இவ்வாறு வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த சிறப்பு டெட் தேர்வுக்கு பல்வேறு ஆசிரியர் சங்கங்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ ஒன்ஸ் வந்து சுப்ரீம் கோர்ட்டு ஒரு ஜட்மெண்ட் கொடுத்துட்டாங்க. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு இந்த சிறப்பு டெட் தேர்வு வந்து நடத்தப்படும். ஏன்னா அந்த ஆர்டிங்கிறது எப்போ கொண்டு வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 23/8/2010. அப்போ தான் அரசு பள்ளிகளில் பணிபுரியக்கூடிய ஆசிரியர்கள் குறைஞ்சபட்ச தகுதி வந்து பார்த்தீங்கன்னா டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஸோ அதற்கு முன்னாடி நியமனம் பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் எப்படி இந்த டெட் தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா நடத்தப்படும் அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகளை வந்து கல்வியாளர்கள் முன்வைத்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ பார்க்கலாம் இந்த டெட் ரிலேட்டடாக என்ன அப்டேட் வரப்போகுது அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி டெட் ரிலேட்டடாக அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். வீடியோ யூஸ் பண்ணுறது வீடியோ லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.